ஒருமுறை புஷ்ப விமானத்தில் வலம் வந்தான் ராவணன். அப்போது வான்வெளியில் பரவியிருந்த யாகப் புகையின் மணமும் தெய்வீக மந்திர ஓசையும் காந்தமாக அவனை கவர்ந்தது. புஷ்ப விமானத்திலிருந்து கீழே பார்க்கிறார் ராவணன். பொதிகை மலையின் அடிவாரத்தில் அகஸ்தியர் முனிவர் ஆசிரமத்தை கண்டான். அந்த இடத்தை நோக்கி தன்னுடைய புஷ்ப விமானத்தை செலுத்தினான். அப்போது மனதிற்குள், உலகிலேயே சிறந்த சிவபக்தன் நானே, நம்மை விட இந்த குருமுனிவர் சிறந்தவராக இருக்க முடியாது என அலட்சியமாக எண்ணிக்கொண்டான். அவனது எண்ணத்தை குறிப்பால் உணர்ந்தார் அகஸ்திய முனிவர். இருந்தாலும் காட்டிக்கொள்ளாமல்,
இந்த அகஸ்திய முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்திருக்கும் ராவணனே வருக வருக என வரவேற்கிறேன். இலங்கை மன்னனை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் வந்து அந்த ஆசனத்தில் அமர்ந்து பாலும் பழமும் அருந்து மன்னவனே.
ராவணா, தாங்கள் யாழ் இசைப்பதில் வல்லவன் என கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அதில் தங்களுக்கு ஏதாவது சந்தேகம் உள்ளனவா அகஸ்திய முனிவரே? அப்படியானால் யாழ் இசைத்து என்னை தங்களால் வெல்ல முடியுமா ராவணா?
போட்டிக்கு நான் தயார். இப்போதே வெற்றி பெற்று காட்டுகிறேன்.
யாழ் இசைப்பதில் வல்லவன் ராவணன் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அகஸ்தியரும் யாழ் வாசிக்கப் போவதை கேள்விப்பட்ட அனைவரும் போட்டியை காண அங்கு கூடினர். ராவணனுக்கு தன் திறமை மீது அதிக நம்பிக்கை. அகஸ்தியர் தோற்பது உறுதி என எண்ணினான்.
முனிவரே, நீங்களே முதலில் இசைக்கத் தொடங்குங்கள். உங்களின் இசையில் நான் உள்ளம் உருகினால் தாங்களே வெற்றி பெற்றவர்கள் ஆவீர்கள்.
ராவணா, தங்கள் உள்ளம் உருகுவதை பிறர் கண்களால் காண இயலாதே. ஆகையால் இந்த பொதிகை மலையை வெடித்து உருக வைக்கிறேன்.
சிவபெருமானை மனதார வழிபட்டு யாழை கையில் எடுத்து இசைக்கத் தொடங்கினார் அகஸ்தியர். பொதிகை மலை வெடித்து உருகத் தொடங்கியது. அனைவரும் வியந்தனர். ராவணன் திகைத்து நின்றார்.
முனிவரே, உங்கள் யாழ் இசையை கேட்டு கல்லும் வெடித்து கரைந்து விட்டதே. உங்களிடம் நான் தோற்றேன். இசையிலும் சிவபக்தியிலும் என்னை மிஞ்சியவர் யாருமில்லை என ஆணவத்துடன் இருந்தேன். அந்த ஆணவம் இன்றோடு அழிந்தது. குருநாதரான தங்களின் அருளால் உண்மையை உணர்ந்து கொண்டேன். என்னை ஆசிர்வதியும்.
ராவணா, நீயே யாழ் இசைப்பதில் வல்லவன் என்றும் உனக்கு மிஞ்சிய சிவபக்தர்கள் இல்லை என்ற ஆணவத்தை அழிக்கவே அகஸ்திய முனிவரான நான் முடிவு எடுத்து உனக்கு பாடம் புகட்ட நினைத்தேன். உன் ஆணவத்தை நீயே உணர்ந்து கொண்டாய். உன் நாட்டு மக்களை குறைவின்றி காப்பாயாக.